ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். எம்மானும் எம்மனையும் எனைப் பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான உன் சுடரே நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. எம்மானும் எம்மனையும் எனைப் பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான உன் சுடரே நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின், என் என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் என்னை பெற்று போட்டு விட்டு காணாம போயிட்டான், அவன் அவன் இல்லை இப்போ அப்படின்னு அர்த்தம். எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின், அவர்கள் என்னை விட்டு அகன்ற அகன்றதற்கு பிறகு, அவர்களிடமிருந்து என்னை விட்டு போனதற்கு பிறகு அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன, அந்த அப்பாவாகவும் அம்மாவாகவும் அடியேனுக்காகி நின்ன, எனக்காக அம்மாவும் அப்பாவும் ஆனான் பெருமாள். அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான உன் சுடரே, நன்னான உயர்வான மான மிக மிகப்பெரிய உன் சுடரே, மிகப்பெரியன மிக மதிப்புக்குரிய உன் சுடரே, உன் சுடரே பிரகா பரஞ்சோதியே தேஜஸுடைய சுடரே அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. நன்மான உன் சுடரே நறையூர் நின்ற நம்பி, நறையூரில் எழுந்தருளி இருக்கும் நம்பியே, உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. உன் மைமான கருமையான, மை கருப்பாக இருக்கும் இல்லையா, மைமான வண்ணமல்லால் அந்த மை போன்ற உன்னுடைய வண்ணத்தை தவிர்த்து நான் மகிழ்ந்து எதையும் ஏற்ற மாட்டேன், உவந்து ஏற்ற மாட்டேன். மைமான வண்ணமல்லால் ஆனால் உன்னுடைய கருமையைத்தான் நான் உயர்வாக பேசுவேன். வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏற்ற மாட்டேனே. அவசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். எம்மானும் எம்மனையும் எனை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான உன் சுடரே நறையூர் நின்ற நம்பி நின் உன் கை மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. உயர்வாக நான் வேறு எந்த வண்ணத்தையும் பேச மாட்டேன், உம்முடைய கருமையைத்தான் உயர்வாக பேசுவேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.